நம்மளை யார் உருவாக்கியிருக்கிறா? யார் உழைச்சி இந்த மனுஷனுடைய உடம்பை கொடுத்துருக்கிறா? எது வித்து? வித்து இல்லைன்னா மரம் இல்லை, செடி இல்லை, மரம் இல்லை, கனி இல்லை, பழம் இல்லை, ஒண்ணுமே இல்லை. அப்போ அந்த வித்து தான் எல்லாத்தையும் உருவாக்குது இல்லையா? அது போல இந்த உடம்புக்குள்ளர நாம் இன்னைக்கு மனுஷனா வரணும்னா எது வித்தா இருக்கு சொல்லுங்க? பரிணாமம். பரிணாமம் இருந்தாலும் அந்த பரிணாமத்தை உருவாக்குறது எது? உயிர். உயிர் இல்லைன்னா அந்த பிரபஞ்சத்துல சக்தி எடுக்க முடியாது. பிரபஞ்சத்துல சத்துக்கள் இருக்குது. எப்படி ஒரு செடி வந்து காத்துல இருந்து சத்துக்கள் இருக்குது. என்னைக்காவது வேப்ப மரம் வந்து என்னைக்காவது இப்போ புளிச்சிருக்குதா, இனிச்சிருக்குதா? என்னைக்குமே கசப்பாக தான் இருந்திருக்குது. அது அதுக்கு ஏதாவது வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க நீ கசப்பு மட்டும்தான் எடுக்கணும் அப்படின்ட்டு? இல்லை, அது தன் வேலையை எக்ஸாக்டா செய்யுது. ஆனா மனிதன் மனிதனா மட்டும் நம்ம வாழ்றோமா? ஒரு வேப்ப மரம் வேப்ப மரமா வாழ்ந்துட்டு இருக்கு, ஒரு கடலை செடி கடலை செடியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கு. மனிதன் மனிதனா வாழ்றானா அப்படிங்கிறது நீங்க உங்க மனசுக்குள்ள கேட்டு பாருங்க. ஆகையினால இந்த உடம்புக்குள்ள எது வித்தா இருக்குன்னா உயிர் தான் வித்தா இருக்கு. இந்த உயிர் தான் உருவாக்கி இருக்கு. இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு புழுவா உருவாகுது, புழுவை இன்னொரு விலங்கு சாப்பிடுது, பாம்பு தவளையை விழுங்குது, தவளையை ஆக பூச்சிக்களை விழுங்குது, பாம்பை கருடன் விழுங்குது. இப்படி ஒன்றை ஒன்றை விழுங்கி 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 இது அதனுள் சென்று அதுவாகுது, அது அதனுள் சென்று அதுவாக, இப்படி மாறி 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 பரிணாம வளர்ச்சியில் இன்றைக்கு மாற்றம் அடைஞ்சு இன்றைக்கு மனித உடல் பெறுவதற்கு பரிணாம வளர்ச்சியில மட்டும்தான் நம்முடைய உயிர் இன்றைக்கு மனிதனாக உருப்பெறுவதற்கு பல ஆயிரம் பிறவிகள் எடுத்து கடுமையாக கஷ்டப்பட்டு இன்னைக்கு வாங்கி கொடுத்துருக்கு. நாம வாங்கல, நம்ம உயிர் தான் வாங்கி கொடுத்துருக்கு.